வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயா வீட்டுல இருந்து விரட்டப்பட்ட ரோஹிணி நேரா அவங்க ஃப்ரெண்டு மகேஷ் வீட்டுக்கு போறாங்க. மகேஷோட ஹஸ்பண்ட் இந்த மாதிரி ஒரு லேடிக்கெல்லாம் கண்டிப்பா நம்ம வீட்டுல இடம் கிடையாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட அங்கிருந்து வேற வழி இல்லாம கிளம்பிடுறாங்க ரோஹிணி. அதுக்கப்புறம் வித்யா வீட்டுக்கு வந்து உட்கார அங்க முத்துவும் மீனா சிஸ்டரும் நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. முத்து அண்ணனை நிஜமாவே நான் என் கூட பிறந்த அண்ணனா தான் பாக்குறேன். அவரும் என்கிட்ட அப்படிதான் பழகுறாரு. இவங்க அண்ணன் குடும்பத்துக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க, அதனால இவங்களை வீட்டுல தங்க வைக்க முடியாதுன்னு வித்யாவோட ஹஸ்பண்ட் முருகனும் ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. வித்யாவுக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல. வெளியே இருக்க ரோஹிணிக்கு இது நல்லா கேக்குது. அப்படி தங்க வச்சா அது ரொம்ப தப்பாயிடும், முத்து அண்ணனுக்கு நாம துரோகம் பண்ற மாதிரி ஆயிடும் அப்படிங்கிறாரு முருகன். இல்ல முருகன், அவளுக்கு இப்ப யாருமே இல்ல, வெளியே தங்கறது கூட ஒரு இடம் கூட இல்ல, ஒரு ஹோட்டல்ல தங்கணும்னா கூட கையில காசு இல்ல அவகிட்ட அப்படின்னு ரொம்பவே பரிதாபப்படுறாங்க வித்யா. புரியுது, ஆனா அவங்க பண்ணின தப்புக்கு தானே இப்ப இந்த நிலைமையில இருக்காங்க, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்னு கேக்குறாரு முருகன். ரோஹிணி இதை கேட்டு நொந்து போய் உட்கார்ந்துருக்காங்க. முருகன், எனக்காக கொஞ்சம் யோசிச்சு பாருங்கங்கிறாங்க வித்யா. வித்யா, நான் சொல்றது இப்ப உனக்கு கஷ்டமா இருக்கலாம், ஆனா இந்த விஷயத்துல உன் மேலேயும் தப்பு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு இத்தனை நாளா நீ சொல்லாம மறைச்சிருக்கிற அப்படின்னு முருகன் சொல்ல, தப்புதான்ப்பா, ஆனா அவ என் ஃப்ரெண்டு, என்னால விட்டு கொடுக்க முடியலங்கிறாங்க வித்யா. ஒரு ஃப்ரெண்டால நமக்கு நல்ல பேர் வரலன்னா கூட பரவாயில்ல, கெட்ட பேர் வரக்கூடாது. அவங்கள இங்க தங்க வச்சா பின்னாடி பெரிய பிரச்சனை ஆயிடும். முத்தண்ணன் குடும்பத்துக்கும் நமக்கும் இருக்க ரிலேஷன்ஷிப் கெட்டு போயிடும், அதை மனசுல வச்சுக்கோங்கிறாரு முருகன். அட்லீஸ்ட் ஒரு நாள் ஆகுதுன்னு வித்யா கேட்க, நீ சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்டிருக்கேன், இந்த ஒரு தடவையாவது நான் சொல்றதை நீ கேளு, அவங்கள இங்க தங்க வைக்காத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற முருகன் இதுக்கு மேல இதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கமா திரும்பி பெட்ல உட்கார்ந்துக்கிறாரு. வித்யாவுக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு. நல்லவருக்கு அழகு சொல்லாமல் போறதுன்னுவாங்க, ஆனா ரோஹிணி இவ்வளவையும் தெரிஞ்சுக்கிட்டோம் இன்னும் அப்படியே மரம் மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. வித்யா ரூம்ல இருந்து கதவை திறந்துட்டு வெளியே வந்து ரோஹிணி அது வந்து அப்படின்னு ஆரம்பிக்க கேட்டுச்சின்னு கையை காட்டுறாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, இப்படி ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் நான் உங்ககிட்ட அப்படி படிச்சு படிச்சு சொன்னேன், வீட்டுல உண்மையை சொல்லிடுன்னு. அட்லீஸ்ட் முத்து மீனா கிட்ட உண்மையை சொல்லியிருந்தா அவங்க உனக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, வீட்டை விட்டு உன்னை அனுப்புறதுக்கு அவங்க விட்டுருக்கவே மாட்டாங்க அப்படின்னு வித்யா சொல்லிட்டு இருக்க, அவங்களால தாண்டி எனக்கு இவ்வளோ பிரச்சனையோ அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. உனக்கு நானும் ஹெல்ப் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா முருகனுக்கு பிடிக்காம என்னால உன்னை இங்க தங்க வைக்க முடியாதுடி அப்படின்னு வித்யா சங்கடத்தோட சொல்ல, எனக்கு வேற யாரு இருக்கா வித்யா, ஏதாவது சொல்லின்னு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம கேக்குறாங்க ரோஹிணி. சாரி ரோஹிணி, என்னால ஓ மாதிரி பொய் சொல்லி எல்லாம் ஏமாத்த முடியாது, என்ன தப்பா எடுத்துக்காத, முருகனோட டெசிஷன் தான் என்னோட டெசிஷனும் அப்படின்னு வித்யா சொல்ல, இப்ப கோவப்படுறதுக்கான நேரம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிற ரோஹிணி பல்ல கடிச்சுக்கிட்டு, பரவாயில்ல வித்யா, என்னோட நேரம் அப்படி இருக்கு, it's okay, நான் வர்றேன் அப்படின்னு போயிட்டு இருக்க வித்யாவுக்கும் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஒரு ரோஹிணியவே பார்த்துட்டு இருக்க உள்ள இருந்த முருகனை வந்து பாக்குறாரு. வீட்டுல மனோஜுக்கு என்ன பண்ணியும் அவரை கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியல. என்ன இது எப்பேற்பட்ட துரோகம் இல்லையா? ட்ரெஸ்ஸு கூட கழட்டாம அப்படியே ஷவர்ல போய் நிக்கிறாரு. மண்டை ஃபுல்லா நனைஞ்சு உடம்பு ஃபுல்லா நனைஞ்சும் அவருக்கு கண்ட்ரோலே ஆகல. கோவமும் சங்கடமும் ஆன்னு கத்துறாரு. ஏண்டி இப்படி பண்ணுன? என்னைய ஏமாத்திட்டியேடி, உன் மேல நான் உயிரைய வச்சிருந்தேனே, இப்படி என்னைய குத்தி கொன்னுட்டு போயிட்டியேடி, ஏண்டி இப்படி பண்ணுன அப்படின்னு செவுத்துக்கிட்ட கத்துறவரு மறுபடியும் ஷவர்ல கொண்டு போய் தலையை நீட்டுறாரு. அடுத்ததா ரோஹிணி வந்து பார்வதி வீட்டுல வந்து லேண்ட் ஆயிருக்கு. அங்க சிவம் ஒரு சோஃபால உட்கார்ந்துருக்காரு. பார்வதி ரூம்குள்ள இருந்து கதவை திறந்துட்டு வர்றாங்க. கையில கொஞ்சம் பணத்தை எடுத்து எண்ணிக்கிட்டே வர்றாங்க. சோஃபால உட்கார்ந்துருக்க ரோஹிணி திடுக்குன்னு எழுந்து போய் அவங்க பக்கத்துல நின்னு அவங்க எண்ற பணத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. பார்வதி எண்ணி முடிச்சுட்டு, இந்தா ரோஹிணி, இதுல பத்தாயிரம் ரூபாய் பணம் இருக்கு, வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல, எதுக்கு ஆன்டின்னு திகிலோட கேக்குறாங்க ரோஹிணி. இத வச்சுக்கோ, இதை தவிர வேற எந்த உதவியும் என்னால பண்ண முடியாது அப்படின்னு பார்வதி சொல்ல சிவனும் சங்கடத்தோட பாத்துட்டு இருக்காரு. ஆன்டி, நான் உங்ககிட்ட பணத்தை எதிர்பார்த்து வரல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, எனக்கு தெரியும் ரோஹிணி, இப்ப நீ அடைக்கலம் கேட்டு வந்திருக்க, ஆனா என்னால உனக்கு பண்ண முடியாது அப்படின்னு பார்வதி முகத்துக்கு நேரா சொல்லிட ரோஹிணி இதை துளியும் எதிர்பார்க்கல. அப்படியே அமைதியில உறைஞ்சு போய் பாக்குறாங்க. உனக்கே தெரியும், எனக்கும் விஜயாவுக்கும் ஒரு மனசு சங்கடம் ஆயிடுச்சு. இப்ப நீ இங்க தங்குனா அவ என் மேல இன்னும் கோவப்படுவா, அப்புறம் எப்பவுமே நாங்க பேசிக்க முடியாம போயிடும் அப்படின்னு பார்வதி சொல்ல, ஓ என்னை தவிர எல்லாருக்கும் எல்லாரும் முக்கியமா தெரியுறாங்களா அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி பார்த்துட்டு இருக்காங்க. என் விஷயத்துல விஜயா நடந்துகிட்டது எனக்கு பிடிக்கலதான், ஆனாலும் முப்பது வருஷமா அவ எனக்கு ஃப்ரெண்டு, அவளை நான் மொத்தமா ஒதுக்கிடவும் முடியாது. இப்ப நான் உன்னை இங்க தங்க வச்சா அவளை பழி வாங்கறதுக்காக நான் இங்க தங்க வச்ச மாதிரி ஆயிடும் அப்படின்னு பார்வதி சொல்ல சிவனும் எழுந்து வந்து அவங்க பக்கத்துல நிக்கிறாரு. ஆமாமா, பார்வதிக்கும் மாஸ்டருக்கும் ஒரு சின்ன விரிசல் ஆயிடுச்சு. அதை நினைச்சு அடிக்கடி பார்வதி வருத்தப்படுறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் பழைய மாதிரி பேசுவாங்கன்னு நம்புறாங்க. இப்போ உங்களை இங்க தங்க வச்சா அது நடக்காமலே போயிடும் அப்படின்னு சிவன் சொல்ல, அதுக்காக மட்டும் இல்ல ரோஹிணி, நான் உன்னை ரொம்ப நல்ல விதமா நினைச்சிட்டு இருந்தேன். நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட, என்னாலதான் விஜயாவே உனக்கு பழக்கமானா, ஆனா நீ யாருக்குமே உண்மையா இல்லாம போயிட்ட அப்படின்னு பார்வதி சொல்ல, ஆன்டி என் சிச்சுவேஷன் அப்படிங்கிறாங்க ரோஹிணி. நாம செய்யற தப்ப சூழ்நிலை மேல போடக்கூடாதுமா. நீ நினைச்சிருந்த ஆரம்பத்திலேயே இந்த உண்மையை சொல்லி இருக்கலாம். நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க நினைச்சது தப்பு இல்ல, ஆனா உன்னை பத்தி மறைக்க நினைச்சது ரொம்ப தப்பு அப்படின்னு பார்வதி சொல்ல ரோஹிணி அழுகையோட நின்னுட்டு இருக்காங்க. அதுக்காக அவங்க ஃபீல் பண்றாங்கலாம் யாரும் நினைச்சிடாதீங்க. நீ பண்ணினதை எந்த குடும்பத்திலையும் ஏத்துக்கவே மாட்டாங்க. ஆரம்பத்துல விஜயா உன் மேல ரொம்ப பாசமா இருந்தா, உன்னதான் தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடுனா. ஆனா நீ பண்ணின துரோகத்தை அவளால தாங்கிக்க முடியல. உன்னை மன்னிப்பாளானே எனக்கு தெரியல.
அப்படின்னு பார்வதி சொல்ல பயமும் அதிர்ச்சியுமா பாக்குறாங்க ரோஹிணி. ஏன்னா இது உன் வாழ்க்கை, என்ன பண்ணணும்னு நீ தான் முடிவெடுக்கணும். எனக்கு தோணுனதை நான் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு நீ தான் யோசிக்கணும் அப்படின்னு பார்வதி சொல்ல, இந்த அறிவுரையெல்லாம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி பார்க்க, என்னால உன்னை இங்க தங்க வைக்க முடியாது, என் மனசு உனக்கு இடம் கொடுன்னு சொன்னாலும் என்னால முழு மனசோட அதை பண்ண முடியாது. அப்புறம் விஜயாவும் நானும் சேர முடியாமையே போயிடும். அவ என் நட்பை மதிக்கிறாளோ இல்லையோ, நான் மதிக்கிறேன். இந்த பணத்தை வச்சுக்கோ, நீ இதை எனக்கு திருப்பி தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பார்வதி ரோஹிணி கையில பணத்தை வைக்கிறாங்க. அப்பாடா, ரோஹிணிக்கு மானம் இல்லைனாலும் கொஞ்சம் ரோஷம் இருக்கு போல இருக்கு. பணத்தை திருப்பி பார்வதி கையில வச்சுட்டு, ஆண்டி எனக்கு பணமெல்லாம் வேண்டாம், நீங்களாச்சும் என்ன புரிஞ்சுக்குவீங்களேன்னு தான் வந்தேன். அது நடக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு. நீங்க சொல்றதும் சரிதான் ஆண்டி, இது என் வாழ்க்கை, நான் பாத்துக்கிறேன், நான் வரேன் ஆண்டி அப்படின்னு மூக்கு உறிஞ்சி கண்ணீரை தொடச்சிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க ரோஹிணி. ரெண்டு பேரும் போற ரோஹிணியவே பார்த்துட்டு இருக்க, என்ன பண்றது, இந்த பொண்ணை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு அப்படின்னு சிவன் சொல்ல, எனக்கும் பாவமா தான் இருக்கு, ஆனா பெரிய தப்பு பண்ணிட்டாளே, வாழ்க்கையை காப்பாத்திக்க போராடுறேன்னு சொல்லி இப்ப வாழ்க்கையே போய் நிக்கிறா. ஆனா ஒண்ணு, இனிமே என்ன ஆனாலும் ரோஹிணிய மனோஜ் கூட சேர விஜயா விடவே மாட்டா, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறாங்க பார்வதி. நைட் ஆகுது, வீட்டுல எல்லாரும் போய் படுத்துட முத்து கட்டில் கிட்ட அப்படியே நின்னுகிட்டே இருக்காரு. மீனா வர்றாங்க. இல்லாத சீனெல்லாம் போட்டு வெடுக்கு வெடுக்குன்னு பேசிட்டு இருந்த மீனா மெதுவா நடந்து வந்து, ஏங்க சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுறாங்க. எனக்கு பசிக்கலங்கிறாரு முத்து. என் மேல இருக்க கோவத்தை சாப்பாட்டு மேல காட்டாதீங்க, உங்க கோவம் சரியாயிடும், சரியா சாப்பிடலன்னா உடம்பு சரியில்லாம போயிடும் அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியே திரும்பி பார்த்துட்டு, என்ன நக்கலா, ஏதோ அர்த்தத்தோட பேசுறதா நினைச்சு பேசுறியா, ஏன் கோவம் போயிடும்னு நீ எப்படி முடிவு பண்ணுவ அப்படின்னு முத்து கத்திட்டு அங்கிருந்து போக போக மீனா கையை நீட்டி தடுக்கிறாங்க. நான் பண்ணினது தப்பு தாங்க, என்னை மன்னிச்சிடுங்கன்னு உங்ககிட்ட எத்தனையோ தடவை கேட்டுட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, மன்னிப்புங்கிற வார்த்தை எவன் தான் கண்டுபிடிச்சானே தெரியல. என்ன வேணா பண்ணலாம், ஏமாத்தலாம், பொய் சொல்லலாம், ஒருத்தரோட நம்பிக்கையை உடைக்கலாம், துரோகம் பண்ணலாம், எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில மன்னிச்சிடுங்கன்னு சொன்னா எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு முத்து சொல்ல மீனா அழுகையோட பாக்குறாங்க. ஆனா நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு கூட பாக்கல. ஊர்ல எல்லாரும் என்ன சொல்லிக்கிறாங்க தெரியுமா, மீனா கிட்ட எந்த ரகசியமும் கிடையாது, எதுவா இருந்தாலும் புருஷன்கிட்ட சொல்லிடுவான்னு பேசிக்கிறாங்க அப்படின்னு முத்து சொல்ல மீனா அழுகையோடவே நிக்கிறாங்க. ஆனா யோசிச்சு பார்த்தா நீ நிறைய விஷயத்தை எப்போதுமே என்கிட்ட இருந்து மறைச்சுக்கிட்டே தான் இருந்திருக்க. இதுக்கு முன்னாடி உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சதை மறைச்ச, சரி அது கூட அவ சொந்த விஷயம், புடிச்சவனை கட்டிக்கணும்னு நினைச்சா நானும் அதை விட்டுட்டேன். ஆனா இப்ப என்ன பண்ணியிருக்க, இந்த வீட்டுல இருக்கிற ஒருத்தி ரெண்டு வருஷமா என் அப்பா அம்மாவை ஏன் நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்திருக்கிறா. அது உனக்கு தெரிஞ்சும் அத உனக்கு வீட்டுல சொல்லணும்னு தோணலல்ல, என்கிட்ட கூட சொல்லணும்னு தோணலல்ல, தோணலையே உனக்கு அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க யாருமே என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, இதே ஏன் நிலைமையில நீங்க இருந்தா என்ன பண்ணிருப்பீங்கன்னு சொல்லுங்க. கிருஷ் சாகடிச்சுட்டு நானும் செத்துருவேன்னு ரோஹிணி சொன்னா அவ பொய்ய காப்பாத்துறதுக்கு கிருஷ்ண நிஜமாவே ஏதாவது செஞ்சிருந்தா என்ன பண்ண முடியும்? அதை மீறி நான் எப்படிங்க உங்ககிட்ட எல்லாம் உண்மையை சொல்லியிருக்க முடியும்? என் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்னால இதுல என்னங்க செய்ய முடியும் அப்படின்னு மீனா ரொம்ப இதமா கண்ணீரோட சொல்றாங்க. முத்துவும் எதுவும் குறுக்க பேசாம கேட்டுக்கிறாரு. சரி, இப்ப உண்மை வெளியில வந்துருச்சு, அது உன்கிட்ட சொன்ன மாதிரி செஞ்சிடுச்சா அப்படின்னு முத்து கேட்க மீனா அழுகையை நிறுத்திட்டு அப்படியே விரைச்சு பாக்குறாங்க. நல்லா தானே இருக்குது, எதுவும் பண்ணிக்கலையே, உன்னைய எப்படி மிரட்டினா நீ சைலண்ட் ஆவன்னு அது தெரிஞ்சு வச்சிருக்குது, நீயும் முட்டாளா இருந்திருக்கிற அப்படின்னு முத்து சொல்ல மீனா அப்படியே யோசனையா நிக்கிறாங்க. நீ முட்டாளாகி என்னையும் முட்டாள் ஆக்கி இருக்கிற அப்படின்னு முத்து கோவமா கத்த, இல்லைங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்கிறாங்க மீனா. அப்படிதான் அவ இந்த மாதிரி மிரட்டுறான்னு நீ என்கிட்ட வந்து சொல்லி இருக்கணும், அதுக்கு என்ன பண்றதுன்னு நாம ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்திருக்கலாம். ஆனா நீ என்ன பண்ண, என்ன ஒரு மனுஷனா கூட மதிக்கல, நீ யா ஒரு முடிவு எடுத்து அவ கூட சேர்ந்து நீயும் அவ பொய்ய மறைச்சிட்டு இருந்திருக்கிற அப்படின்னு முத்து கோவமா சொல்ல மீனா கிட்ட எந்த பதிலும் இல்ல. என்ன விடு, உன்னை என் சொந்த பொண்ணுன்னு அப்பா எப்பவுமே உங்ககிட்ட சொல்லுவார்ல, அவர்கிட்டயாவது இந்த உண்மையை நீ சொல்லியிருக்கணும்ல, அவரையும் சேர்த்துதான் ஏமாத்துறோன்னு உனக்கு கொஞ்சம் கூட உறுத்தலையா அப்படின்னு முத்து கேட்க மீனா ரொம்பவே ஃபீல் பண்ணி ஏக்கமா அழுதுட்டு இருக்காங்க. இல்லைங்க, ரோஹிணிய வீட்டுல உண்மைய சீக்கிரம் சொல்லிடுறேன்னு சொன்னா அப்படின்னு மீனா சொல்ல கிழிச்சிருப்பா. கடைசி வரைக்கும் இந்த உண்மை வெளியே தெரியாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும்தான் அவ செஞ்சிருப்பா. அவ புத்திசாலிதான். ஆனா நீ யார் தெரியுமா? எல்லாருக்கும் நல்லவளா இருக்கணும்னு நினைக்கிற அடி முட்டாள். ஆனா எங்களை எல்லாரும் ஏமாத்துறப்ப மட்டும் நீயும் புத்திசாலி ஆயிடுறியே. இப்ப நீ செஞ்ச தப்ப எப்பவுமே எங்களால மன்னிக்கவே முடியாது அப்படின்னு முத்து சொல்ல, என் நிலைமையை நீங்க புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? என் மனசுல என்ன இருக்குன்னு உங்களால தெரிஞ்சுக்க முடியலல்ல, நான் ஏன் இதெல்லாம் பண்ணுனேன்னு உங்களால புரிஞ்சுக்க முடியலையாங்க அப்படின்னு மீனா கேட்க, நான் எதுக்கு புரிஞ்சுக்கணும்? ஆ, இவ்வளோ பெரிய உண்மை உனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீ அதை மறைச்சிருக்கிற, கேட்டா நீ அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. கிருஷ தத்தெடுக்கணும்னு நான் சொன்னப்பவே நீ இதை மனசுல வச்சுக்கிட்டு தானே காரணம் இருக்கு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்த, அதெல்லாம் இன்னைக்கு தானே எனக்கு புரியுது. அந்த காரணத்தை நீ அப்பவே என்கிட்ட சொல்லி தொலைச்சிருக்கலாம்ல. தப்பு செய்யற எல்லாருக்குமே ஒரு நியாயம் வச்சிருப்போம், நீயும் இப்ப அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு முத்து கத்த, என்னங்க அப்படின்னு மீனா ஏதோ சொல்ல வர்றாங்க. முத்து கையை நீட்டி தடுத்து, போதும், நீ பேசுனதை கேட்ட வரைக்கும் போதும், என் முன்னாடியே நிக்காத போ அப்படின்னு கத்திட்டு முத்து அந்த பக்கம் போயிட மீனா ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. அவங்க அழுக சத்தம் முத்துவுக்கு இன்னமும் டென்ஷன் ஆகுது. ஐயோ போதும், இந்த அழுகையெல்லாம் ரொம்ப பார்த்தாச்சு கேட்டாச்சு, இதுக்கு மேல உன் அழுகையை கூட நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல. என்ன பண்றது, எல்லாம் என் அப்பா பண்ணின தப்பு அப்படின்னு முத்து சொல்ல சவுக்கடிப்பட்ட மாதிரி பாக்குறாங்க மீனா. உன் குடும்பத்து மேல இறக்கப்பட்டு என் அப்பா உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாருல்ல, அந்த நன்றியை நீ நல்லா காட்டிட்டமா அப்படின்னு முத்து முள் சவுக்கு வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காரு மீனாவை. மீனா அழுகையெல்லாம் மறந்து அப்படியே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. இந்த குடும்பம் எப்படி போனாலும் பரவாயில்லன்னு தோணிருச்சுல்ல உனக்கு? என் அப்பா உனக்கு பண்ணினதெல்லாம் நீ நினைச்சு பார்த்திருந்தன்னு வைய, அட்லீஸ்ட் அவர்கிட்டயாவது அதெல்லாம் சொல்லி இருந்திருக்கணும். ஆனா அந்த நன்றி கொஞ்சம் கூட உனக்கு இல்லையே, அவருக்கு நீ பண்ணியிருக்கிறது பெரிய துரோகம் அப்படின்னு முத்து முகத்துக்கு முன்னாடி விரல நீட்டி சொல்ல மீனா அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. முத்து அங்க இருந்து நகர்ந்துட மறுபடியும் சத்தமா அழறாங்க. முத்து மறுபடியும் டென்ஷன் ஆகி, என் முன்னாடி நின்னு அழாத, நீ பண்ணிருக்க காரியத்துக்கு நான் தான் அழணும், என் முன்னாடி நிக்காத, எங்கேயாவது போயிடு, உன் மூஞ்சில முழிக்கிறதுக்கு எனக்கு அருவருப்பா இருக்கு, எங்கேயாவது போ அப்படின்னு கத்திட்டு ஒரு தலைவாணியை மட்டும் எடுத்துட்டு அங்க இருந்து போயிடுறாரு. மீனா அங்கேயே நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. ரோஹிணி நேரா சிந்தாமணி வீட்டுல வந்து சேர்ல உட்கார்ந்துருக்க அல்லக்கை ஒரு பக்கமும் சிந்தாமணி அவங்க வச்சிருக்க டெக்கரேஷன் பொருள்களுக்கு நடுப்புறவும் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சர்வன் மைடு சப்பாத்தி அது மேல குருமா ஊத்தி செம்புல தண்ணியோட கொண்டு வந்து ரோஹிணிக்கு முன்னாடி வச்சுட்டு போறாங்க. சிந்தாமணி மெதுவா ரோஹிணி பக்கம் வந்து, முதல்ல சாப்பிடு ரோஹிணி, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல எனக்கு வேணாம் ஆண்டிங்கிறாங்க ரோஹிணி. தோல்ல கைய வச்சு, இங்க பாரு, எல்லாமே எனக்கு தெரியும், நீ சாப்பிடு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல ரோஹிணி அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. நீ இப்படி பட்னி கிடந்தா மட்டும் என்ன ஆயிட போகுது? ஏற்கனவே நீ கவலையில இருக்க, சாப்பிடாம இருந்தா உடம்பு தான் கெட்டு போகும், முதல்ல சாப்பிடு, எப்படியும் காலையில இருந்து சாப்பிட்டிருக்க மாட்ட, அங்க இங்க என்ன அலைஞ்சு வந்திருக்க, பசியா இருப்ப, சாப்பிடு அப்படின்னு சிந்தாமணி சொல்ல ரோஹிணி அப்படியே நிமிர்ந்து பாக்குறாங்க. சாப்பிடுமா அப்படின்னு சிந்தாமணி கம்பல் பண்ணி சொல்ல ரோஹிணி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே பரவாயில்ல, என்னதான் சதித்திட்டம் போட்டாலும் எல்லாருக்கும் சங்கடத்தை கொடுத்தாலும் சிந்தாமணி இந்த விஷயத்துல ரொம்பவே நல்லவங்களா தான் இருக்காங்க. இதோ பார் ரோஹிணி, இது உன் வீடு, நீ எவ்வளவு நாள் வேணாலும் இங்க தங்கிக்கலாம் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல ரோஹிணி மெதுவா நிமிர்ந்து பார்த்து ரொம்ப thanks ஆண்டிங்கிறாங்க அழுகையோட. என் கூட நல்லா பழகின என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னை விரட்டிட்டாங்க, ஆனா நீங்க என்ன ரோஹிணி சொல்ல, ரோஹிணி இந்த உலகமே அப்படிதான், நாம எப்ப விழுறோமோ அதோட இந்த நட்பு உறவு எல்லாம் போயிடும், ஏதோ ஒன்னு ரெண்டு உண்மையா இருக்கும் அப்படின்னு சிந்தாமணி சொல்லிட்டு இருக்க உங்களை மாதிரின்னு முடிக்கிறாங்க ரோஹிணி. நீ இப்ப என்ன பெருசா தப்பு பண்ணிட்ட? ஆ, நீ என்ன மனோஜ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னொருத்தன் கூட தொடர்புலையா இருந்த அப்படின்னு ரோஹிணிக்கு கொம்பு சீவி விடுறாங்க சிந்தாமணி. ரோஹிணி திக்குன்னு பாக்க, இல்ல அப்படி இருந்தா அத தப்புன்னு சொல்லலாம். நீ மனோஜ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனுக்கு உண்மையா வாழ்ந்திருக்க. உன் முதல் புருஷன் செத்து போயிட்டான் பாவம், என்ன பண்றது? ஒரு குழந்தையும் பெத்துக்கிட்ட. உன் சந்தர்ப்ப சூழ்நிலை விதியோட விளையாட்டுக்கு நீ ஆளாயிட்ட. அந்த விதி இப்ப வரைக்கும் உன் வாழ்க்கையில விளையாடிக்கிட்டு இருக்கு. விதி தான் விளையாடுதுன்னா இப்ப மாஸ்டர் மனோஜ் அவங்களும் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்ல சொல்ல அழுகியோட கசங்கி போய் உட்கார்ந்துருக்காங்க ரோகிணி. உன் மேல எந்த தப்பும் இல்ல ரோகிணி, எல்லா நியாயமும் உன் பக்கம் இருக்கு. புருஷனை இழந்தவ கையில குழந்தை இருக்குன்னு சொன்னா இந்த காலத்துல யாராவது கல்யாணம் பண்ணிக்குவாங்களா அப்படின்னு சிந்தாமணி ரோஹிணிக்கு தூபம் போட்டுட்டு இருக்காங்க. ரோஹிணி அவங்கள நிமிந்து பார்க்க, அப்படி சொன்னா கல்யாணம் நடக்காதுன்னு நீ சின்னதா ஒரு பொய் சொல்லியிருக்க. ஆனா மனோஜ் கூட நீ உண்மையா வாழ்ந்திருக்க. இதை விட வேற என்ன வேணும்? நீ பண்ணுனது தப்பே இல்ல. உன் வாழ்க்கையை காப்பாத்திக்க சின்னதா ஒரு பொய் சொல்லியிருக்க. ஆனா எனக்கு தெரியும் மனோஜுக்காக நீ எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கன்னு. இப்ப அந்த பையன் கடையெல்லாம் வச்சு முதலாளி ஆனதெல்லாம் உன்னால தானே அப்படின்னு சிந்தாமணி சொல்லிட்டு இருக்க. அப்பாடா இவங்களாவது நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்க, சப்போர்ட்டா இருக்காங்கன்னு நினைக்கிற ரோஹிணி அதை யாருமே அங்க புரிஞ்சுக்கல ஆண்டிங்கிறாங்க. புரியும் புரியும், அதுக்கான காலம் வரும்போது எல்லாருக்கும் புரியும். சரி நீ சாப்பிடுங்கிறாங்க சிந்தாமணி. நல்ல தெம்பா தைரியமா இருக்கணும். ஒன்ன மாதிரி பொண்ணுங்க இந்த மாதிரி நேரத்துல தான் உடஞ்சிடாம தெம்பா தைரியமா இருக்கணும், புரியுதா அப்படின்னு சிந்தாமணி கேட்க ரோஹிணி அழுகையோட பார்த்துட்டு இருக்காங்க. அழாத கண்ணு, நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சிந்தாமணி சொல்ல ரோஹிணி விசும்பிக்கிட்டே, இந்த உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன் ஆண்டி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒரு பொம்பளை தனியாளா நின்று போராடி மேல வர்றதுல எவ்வளவு சிரமம் இருக்குன்னு எனக்கும் தெரியும். நானும் வாழ்க்கையில நிறைய பட்டு இருக்கேன். உன் கஷ்டம் எனக்கு புரியுது, நீ தைரியமாயிரு, அழாதன்னு கண்ணை தொடச்சு விடுறாங்க சிந்தாமணி. அவங்க சாப்பிடுன்னு சொல்லி தோல்ல கையை கொடுத்து தட்டி கொடுக்க ரோஹிணி நெகிழ்ச்சியோட அழுதுகிட்டே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. மறுநாள் பொழுது விடியுது. மல்லாக்க போட்ட கரப்பாம்பூச்சி மாதிரி மனோஜ் அவரோட பெட்ல படுத்து தூங்கிட்டு இருக்காரு. திடீர்னு அவரை சுத்தி வீட்டுல இருக்கவங்க எல்லாம் சிரிக்கிற மாதிரி இருக்கு. படக்குன்னு முழிச்சு பாக்குறாரு. அவரோட ரூம்ல ஒரு சைட்ல முத்துவும் மீனாவும் நின்னு கலகலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்க்க மீனாவோட அம்மா சீதான்னு அவங்களும் சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. அப்படி இன்னும் கொஞ்சம் தள்ளி பார்க்க பார்க் ஃப்ரெண்டு மொட்டபா சந்தோஷம் அவரோட பிஏவும் முகத்தை மூடிட்டு சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் இந்த ஆறு பேரும் கை கொட்டி சிரிக்கிறாங்க. உடனே மனோஜ், வேணாம், நான் யாரையும் பார்க்க விரும்பல, வேணாம், போங்க போங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க எல்லாரும் சிரியா சிரிக்கிறாங்க. தயவு செஞ்சு போங்க, எல்லாரும் போங்க, எல்லாரும் இங்க இருந்து போங்க, வேணாம் வேணாம் அப்படின்னு மனோஜ் கத்திட்டு இருக்க, ப்ரோ உன் பொண்டாட்டி உன்னை பெரிய கோடீஸ்வரன் ஆக்குவேன்னு சொன்னாலே ப்ரோ, இப்ப உன்னை தெருக்கோடியில விட்டுட்டா ப்ரோ அப்படின்னு மொட்டபாஸ் சந்தோஷ் சொல்ற மாதிரி இருக்கு மனோஜுக்கு. எங்க கிட்ட எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தீங்களே பாஸ், ஆனா உங்க ஒய்ஃப் யாருன்னு கூட தெரியாம இருந்திருக்கீங்களே பாஸ், ரொம்ப பாவம் பாஸ் நீங்க அப்படின்னு அவங்க பிய சொல்லிட்டு சிரிக்க கூடவே மொட்டை பாசும் சிரியா சிரிக்கிறாரு. மனோஜ் தாங்க முடியாம இந்த பக்கம் திரும்ப, ஏண்டா படிச்சவன் படிச்சவன்னு சொல்லுவியே, உலகத்திலேயே எல்லாத்தையும் நீ தான் கண்டுபிடிச்சவன் மாதிரி பேசுவ, கடைசியில உன் பொண்டாட்டி யாரு எப்படிப்பட்டவன்னு கூட கண்டுபிடிக்க முடியாம போயிடுச்சேடா, படிச்ச முட்டாள்டா நீ. இந்தா நீ படிச்சு வாங்கின அந்த சர்டிபிகேட்டு, இந்த மெடலு, கப்பு இதெல்லாம் கொண்டு போய் காயலாங்கடையில போடுறா அப்படின்னு முத்து சொல்ற மாதிரி இருக்க எல்லாரும் சிரியா சிரிக்கிறாங்க. எல்லாரும் மனோஜை நோக்கி கையை நீட்டி ரொம்ப கேவலமா சிரிச்சுட்டே இருக்காங்க. வேணாம் வேணாம், யாரும் என்ன கேள்வி கேட்க வேணாம், எல்லாரும் இங்க இருந்து போயிடுங்க, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் போயிடுங்க அப்படின்னு தலைக்கு மேல கையெடுத்து கும்பிடுறாரு. பெரிய ஜீனியஸ் மாதிரி சீன் போட்டீங்க, ரோஹிணி சொல்றதெல்லாம் கேட்டு என் அக்காவை எவ்வளவு அசிங்கப்படுத்துனீங்க, உங்களுக்கெல்லாம் இப்படிதான் ஆகும் அப்படின்னு சீதா சொல்லி சிரிக்க அதுக்கும் எல்லாரும் சிரிக்கிறாங்க. இல்ல இல்ல முதல்ல எல்லாரும் இங்க இருந்து போங்க போங்க அப்படின்னு மனோஜ் கத்த, எனக்கு உன்னை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி எங்களையெல்லாம் ஏமாத்திட்டு போனல, உனக்கெல்லாம் இப்படிதான் நடக்கணும், செஞ்ச பாவத்துக்கான தண்டனை தான் இது அப்படின்னு மீனாவோட அம்மா பயங்கர வெறியோட சொல்ல எல்லாரும் சிரியா சிரிக்கிறாங்க. நான் பூ விற்கிறவன்னு என்னை எவ்வளவு மட்டமா பேசுவல்ல, இப்போ உன் பொண்டாட்டி உன் மானத்தையே வித்துட்டு போயிட்டா அப்படின்னு மீனா சொல்லி சிரிக்க எல்லாரும் அதுக்கு ஒரு விளையாட்டம் சிரிக்கிறாங்க. மனோஜ் வெறிச்சு பார்த்துட்டு இருக்க, என்ன மண்டபத்துல வச்சு ஏமாத்துன, இப்ப நீயே ஒருத்திக்கு ரெண்டாவது புருஷனா இருக்க, இனிமே உன் முகத்தை எப்படி வெளியில காட்டுவ அப்படின்னு மீனா சிரியா சிரிக்கிறாங்க. இப்படி அவரோட ரைட் சைட்ல எல்லாரும் நின்று ரவுண்டு கட்டி அவரை கேவலப்படுத்தி சிரிக்கிற மாதிரி இருக்க அவரு நொந்து நூடுல்ஸ் ஆகி அரைப்பைத்தியம் ஆயிட்டு இருக்காரு. திடீர்னு விஜயாவோட குரல் கேட்க லெப்ட் சைடு திரும்பி பாக்குறாரு. அங்க விஜயா நின்னுகிட்டு, ஏண்டா ஊருக்கெல்லாம் சகுனம் சொல்ற பள்ளி கடைசியில கழனி பானைக்குள்ள விழுந்துருச்சான், அப்படி இருக்குடா உன் பொழப்பு, அவளை அப்படியே தூக்கி வச்சு ஆடுனியே, இப்போ உன் பொழப்ப பாத்தியா அப்படின்னு விஜயாவும் சிரியா சிரிக்கிற மாதிரி இருக்கு மனோஜுக்கு. அம்மா நீயுமா அம்மா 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 வேண்டாம்மா வேண்டாம் ப்ளீஸ்மா வேண்டாம்மா, என்னை விட்டுருங்கம்மா என்னை விட்டுருங்கம்மா என்னை விட்டுருங்கம்மா விட்டுருங்கம்மா என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்கம்மா, யாரும் என்னை கேள்வி கேட்காதீங்க, எல்லாரும் என்னை விட்டு போங்க, இங்க இருந்து போங்க, நிக்காதீங்க போங்க அப்படின்னு கத்திக்கிட்டே எழுந்து உட்கார்ந்துடுறாரு மனோஜ் காதை பொத்திக்கிட்டு. மனோஜை பார்க்க உண்மையிலேயே ரொம்ப பாவமா இருக்குங்க. கிட்டத்தட்ட அவர் ஒரு பைத்தியமாவே மாறிட்ட மாதிரி இருக்கு. அவருக்கு அதிர்ச்சியில தலையே சுத்துது. காதுல இருந்து கையெடுத்துட்டு ரூமை சுத்தி பாக்குறாரு. அங்க யாரும் இல்ல. கண்ணாடியை கழட்டிட்டு பாக்குறாரு. அப்போ கதவு தட்டுற சத்தம் கேட்க அலைக்கடல்ல சிக்கி தத்தளிக்கிறவனுக்கு ஒரு கட்டை கடிச்ச மாதிரி இந்த பிரம்மையில இருந்து வெளியே வந்து டக்குன்னு போய் கதவை திறக்கிறாரு. கதவை திறந்து விட்டுட்டு திரும்பி பார்க்காம அவர் உள்ளர போயிட்டு இருக்க விஜயா வர்றவங்க அப்படியே நின்னு பாக்குறாங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே மகனோட நிலைய கண் கொண்டு பார்க்க முடியல.
விஜயாவோட பேராசையும் மனோஜோட இந்த நிலைமைக்கு ஒரு காரணங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. வீடே செதறி சின்ன பின்னமாகி கிடக்கு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.